போகிற பாடல் பரிமள களப. இது வந்து திருச்செந்தூர் ஸ்தலத்தில் அருணகிரிநாத சுவாமிகளால் இயற்றப்பட்ட பாடல். இந்த பாட்டோட சந்தம் பார்த்தீங்கன்னா தனதன தனதன தந்த தந்த தனதான. தனதன நாலு குறில் ரெண்டு அக்ஷரம் ரெண்டு கவுண்ட்டு. தனதன நாலு குறில் ரெண்டு. தந்த வந்து அவர் இதாகவே எடுத்துக்கிட்டார், அது மெய்யெழுத்தை வந்து குறிலாகவே எடுத்துக்கிட்டார். ஸோ ரெண்டு மறுபடி ரெண்டு தந்தத். அப்போ தன தன தட்டி மூணு எண்ணணும். தனதன தனதன வரைக்கும் எப்படி தட்டி மூணு எண்ணணும். One two three four. தந்த தந்தத் ஃபைவ் சிக்ஸ் செவன் எயிட். தனதான நைன் டென் லெவன் டுவெல். தனதான தனதன தனதன தந்த தந்த தனதான. பரிமள கலப சுகந்த சந்த தனமானார். One two three four five six seven eight nine ten eleven twelve. தனதன தனதன தந்த தந்த தனதான. படயம படையென அந்திக்கும் கற்கடையாலே. இந்த தாளத்துக்கு பேர் சதுஸ்ர ஜாதி அடத்தாளம். அப்படி மேலே புக்கில் என்ன போட்டிருப்பாங்க, சதுஸ்ர அடான்னு போட்டிருப்பாங்க. நீங்கள் அந்த சதுஸ்ரனா ஜாதியை குறிக்குது, அடாங்கிறது தாளத்தை குறிக்குது. ஸோ சதுஸ்ர ஜாதி அடத்தாளம். இது தாளத்தோட ஆஸ்பெக்ட். இப்போ ராகத்துக்கு வந்துடலாம். ராகம் வந்து தேவகாந்தாரி. இருபத்தொம்போது சங்கராபரணத்தில் அதோட குழந்தை சங்கராபரணம் தேவகாந்தாரி. பரிமள கலப சுகந்த சந்த தனமானார் படயமாம் படையென அந்திக்கும் கற்கடையாலே வரி அலி நீரை முரல் கொங்கு கங் குழலாலே மருகிடும் மருளனை இன்போட்டன் போற்றருள்வாயே. அந்த மூணாவது லைன் வரும்போது கொஞ்சம் தொண்டையில சிக்கிடுச்சு, மறுபடியும் பாடுறேன். வரி அலி நீரை முரல் கொங்கு கங்கு குழலாலே மருகிடும் மருளனை இன்புற்றன்புற்றருள்வாயே. அரித்திரு மருக கடம்ப தொங்க திருமார்பா அலைகுமுகுமுவென வெம்ப கண்டித்து எரிவேலா திரிபுர தகனரும் வந்திக்கும் சத்குருநாதா ஜெய ஜெய ஹர ஹர செந்தில் கந்த பெருமாளே. மருகிடும் மருளனை இன்புற்றன்புற்றருள்வாயே. ஜெய ஜெய ஹர ஹர செந்தில் கந்த பெருமாளே. செந்திலாண்டவனுக்கு அரகரோகரா. அருணகிரிநாத சுவாமி மலடிகள் போற்றி போற்றி. ராகவன் சுவாமி மலடிகள் போற்றி போற்றி.